என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதிக்குரிய தினபலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் நாலாம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் மகம் நட்சத்திரத்துல காலையில போயின்னு இருக்கார். இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரைக்கும் சந்திர பகவான் மகம் நட்சத்திரத்துல போறார். பிறகு பூரம் நட்சத்திரத்தில் அனுகிரகம் பண்ண போறார். இன்னைக்கு மாத சிவராத்திரி. மேஷராசி என்பர்களே, இந்த மாத சிவராத்திரியில கண்டிப்பாக நீங்க கோவிலுக்கு போகணும், சிவ தரிசனம் செய்யணும். இந்த சிவ தரிசனம் பண்ணுவதுங்கிறது மிகப்பெரிய மன நிம்மதியை தரும். அதுவும் மேஷராசிக்காரர்களுக்கு இப்ப ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல இருக்காருன்னா கணவன் மனைவி கடையில் ஒரு நல்ல அந்யோன்யம் வரும்னு அர்த்தம். புதன் பகவானுடைய அனுகூலம் வியாபாரத்துக்கு தேவையான உதவிகளை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்புல நிறைய போட்டி இருக்கும், சமாளிச்சிருவீங்க. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போயின்னு இருக்கார். அதுவும் காலையில ஒன்பது ஐம்பத்தி மூணுக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் சுக்கிரனின் சாரத்தில் அவர் செல்வார். இது ஒரு அற்புதமான தன்மை. மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. நிறைய பேர் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். புதிய வாகனம், கார் வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம்ங்கிற ஆசை பெருகும். வாங்கக்கூடிய யோகம் வரும். ஒரு கார் வாங்குறோம்னா அதுக்கு மிக முக்கியம் அதுக்கு நம்பர் எப்படி அமைக்கிறோங்கிறது முக்கியம். அவரவர் ஜாதகங்களுக்கு தகுந்தாற் போல உள்ள நம்பர்களை தேர்ந்தெடுத்து வாகனங்கள் வாங்கினால் அந்த வாகனங்களில் விபத்துக்களே நடக்காது. அதுதான் முக்கியம். இந்த எண்களை கொண்ட வாகனங்கள் வாங்கினால் விபத்துக்கள் வராதுன்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கு. அந்த நம்பர்களை செலக்ட் பண்ணி வாகனங்களுக்கு அமைக்கணும். அந்த மாதிரி எண் வாங்கிக்கணும். இதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகளும் பெருகும். நல்ல நாள். மிதுனராசி என்பர்களே, புதன் பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். நல்ல கல்யாண செய்தி ஒன்று வரப்போறது. கல்யாணத்துல எது முக்கியம்னா திருமண பொருத்தம் பார்த்தல் முக்கியம்.
இந்த பத்து பொருத்தம் பார்க்கறது முக்கியம். பழைய காலத்தில் அதை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அது பத்தாது. பத்து பொருத்தத்துக்கு மேலே கட்ட பொருத்தம், திசாசந்தி, நவாம்சத்தை பார்க்கறது, வக்கர கிரகங்கள் அமைப்பை பார்க்கறது, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி பார்த்து தான் திருமண பொருத்தம் பார்க்கணும். இல்லாட்டி இன்னைக்கு சர்வசாதாரணமாக எடுத்து விவாகரத்து, சரியான பொருத்தம் பார்க்கலன்னு விவாகரத்து ஆகிறது. ஆகவே நல்ல பொருத்தம் பார்க்கணும். அதே நேரத்தில் இன்னைக்கு புதிய வீடு மனை வாங்குற யோகம் வருது, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிற யோகம் வருது. மனசுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை மிதுனராசியைச் சேர்ந்த அனைத்து தரப்பினருக்கும் உண்டு. நல்ல வேலை கிடைக்கும். கடகராசி என்பர்களே, இது மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். சந்திர பகவான் தனஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு நல்ல பணம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கிறார். நீங்க சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களுக்கெல்லாம் வானத்திலிருந்து ஒரு அசரீரியை கேட்கறது ததாஸ்து அப்படின்னு தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய கல்வியில் ஒரு பெரிய வளர்ச்சியை இன்னைக்கு மாணவர்கள் பார்க்க போறீங்க. ப்ராஜெக்ட் ஒர்க்கே கிடைக்காம பெஞ்சில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்கு கிடைக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு வியாபாரம் திருப்திகரமா இருக்கும். சிம்மராசி என்பர்களே, இந்த நாள்ல உங்களுடைய பேச்சாற்றல் பெருகும். ஜென்மத்தில் சந்திரன் போயிட்டு இருக்கார். ரொம்ப பரபரப்பா இருப்பீங்க, ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமா இருக்கும். பழைய சொத்துக்களை விற்கக்கூடிய யோகம் வரும். பொருளாதார நிலை உயரும். வியாபாரம் திருப்திகரமா இருக்கும். கன்னிராசி என்பர்களே, புதன் பகவானுடைய அனுகூலம் திருப்தியா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா பெருமாள் கோயிலுக்கு போகணும். பெருமாள் வழிபாடு இன்னைக்கு அவசியம் செய்யணும் கன்னிராசிக்காரர்கள். மதுரையில் இருக்கக்கூடியவர்கள் பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபட வேண்டும். பழமுதிர்ச்சோலை மலைகழவோயே அப்படின்னு நம்முடைய சங்க இலக்கியம் சொல்றது பாருங்க. அப்படி போய் பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபடணும். நீங்க நல்ல சொத்துக்கள் வாங்குற யோகம் வரும். குடும்பத்தில் சந்தோஷம் வரும். நெருப்பு விஷயங்கள், மின்சார விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது என்பது இன்றைக்கு நல்லது. வீட்டில் கேஸை சரியா மூடி வைக்கணும். இந்த நாள் வியாபார லாபம் கூடும். படிப்புல நல்ல ஆற்றல் பெருகும். Tulam ராசி என்பர்களே, மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். லாபத்துல சந்திரன் இருக்கார். சந்திர பகவான் நம்மளுடைய காரியங்களெல்லாம் வெற்றி தரப்போறார். தொட்ட காரியங்களெல்லாம் துலங்கும். செவ்வாய் பகவானுடைய அனுகூலத்தின் காரணமாக நல்ல வெளிநாட்டு வாய்ப்பு வரும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நல்ல சொத்து கிடைக்கும். எல்லாவற்றிலும் நல்ல அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். ஞானசம்பந்தர் பாடுறார், ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவேன்றார். அப்படி எல்லாமே நல்லதா நடக்கும் உங்களுக்கு இன்னைக்கு.
Viruccikam ராசி என்பர்களே, வியாபாரத்துல பழைய கடன் ஒண்ணு இன்னைக்கு பைசல் பண்ண போறீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் ஒண்ணு இன்னைக்கு தீரப்போகுது. அதே நேரத்தில் இன்னைக்கு பூர்வீக சாபங்கள் சிலருக்கு இருக்கிறதுனால கோயிலுக்கு போய் நவக்கிரக வழிபாடு செய்வதும் இன்னைக்கு நல்லது. கால்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். வேலையில் பலருக்கு மாற்றங்கள் ஏற்படும். Tanucu ராசி என்பர்களே, இது ஒரு நல்ல நாள், நன்மையான நாள். பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், பத்தாம் இடத்துல சூரியன், தர்மாதிபதி கர்மஸ்தானத்தில் இருக்கார். இது ஒரு அதிர்ஷ்டம். நிறைய தான தர்மம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும். எவ்வளவுக்கு எவ்வளவு அன்னதானம் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையுடைய சாபங்கள் போகும். ஒரு ஜோதிடரை சந்திக்கிறோம், நம்ம ஜாதகத்துல வந்து பரிகாரமே இல்லை, நம்மளை காப்பாற்ற முடியலைன்னு சொல்லிடுறார். என்ன செய்வது? அன்னதானம் பண்ணணும். அன்னதானம் பண்ண பண்ண கர்மா விலகும். இது வியாபாரத்தில் வளர்ச்சி தரக்கூடிய நாள். சொத்து பெருகும் ஒரு நாள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கூடி வரும். மகர ராசி என்பர்களே, மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு கொஞ்சம் பயணங்களை அவாய்ட் பண்ணுவோம், மனசை ஃப்ரீயா வச்சுப்போம். சந்திரன் எட்டுல இருக்கார் இல்லையா, மைண்டை ரிலாக்ஸா வச்சுப்போம். அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துப்போம். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கூடும். மாணவர்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனை படிப்பில் அதிகப்படுத்திக்கணும். ஒரு நன்மையான நாளாக இந்த நாள் நமக்கு அமையும். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாள். வியாபாரம் சிறப்பா இருக்கும். மாணவர்கள் ஒரு எஜுகேஷன் விட்டுட்டு இன்னொரு எஜுகேஷன் போய் படிக்கலாமான்னு நினைப்பாங்க. டபுள் கோர்ஸ் படிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போ வரும். ரெகுலர் கோர்ஸ் விட ஈவினிங்கில் போய் கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்கிறது, இல்லை தன்னுடைய தொழில் சம்பந்தமான படிப்புகள் படிக்கக்கூடியதெல்லாம் இப்போ அமையும். வியாபாரத்தில் அளவாக இன்வெஸ்ட் பண்ணினால் போதும். குரு பகவானுடைய பேரருளின் காரணமாக உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல காலம் இப்பொழுது உருவாகும். வருமானம் உயரும். மீனராசி என்பர்களே, சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு மிக முக்கியம், காலத்தின் மிக அவசியம் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அது இன்னைக்கு கிடைக்கும். அதே போல வியாபாரத்தில் எக்ஸ்போர்ட் பிசினஸ் முயற்சிகள் ரொம்ப நல்லா இருக்கும். தந்தை வழி உறவுகள் ஆதரவாக இருப்பார்கள். தன வருமானம் பெருகும். படிப்புல நல்ல முன்னேற்றம் வரும். மிக மிக மக மகிழ்ச்சியான ஒரு நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?